நான் வந்து தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன் சார் இன்ஜினியரிங்கில். எனக்கு லிமிடெட் டைம் தான் இருக்கும் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. நான் நெக்ஸ்ட் இயர் அட்டம்ப்ட்டுக்கு நான் எலிஜிபிள் தான் PRELIMS இது பண்ணுறதுக்கு. பட் நான் அதுக்கடுத்த அட்டம் தான் கொடுக்க போகிறேன். ஸோ ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக நான் எப்படி என் PRELIMS ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணலாம்? என் காலேஜோட சைட் பை சைடு எப்படி நான் ஸ்டார்ட் பண்ணலாம்?
ஸோ என்னோட அட்வைஸ் என்னன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் சப்ஜெக்ட்ஸ் நல்லா படிங்க, சரிங்களா?
காலேஜ் சப்ஜெக்டா சார்?
இல்லை, சீரியஸாக சொல்கிறேன், உங்களோட சப்ஜெக்ட் வந்து நல்லா படிங்க, சரிங்களா? உங்களோட சப்ஜெக்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிக்குங்க. உங்கள் சப்ஜெக்ட் கண்டிப்பாக மெயின்ஸ்லேயோ இல்லை ஆப்ஷன்லேயோ உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். செகண்ட் வந்து சேம் டைம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும்னா நியூஸ் பேப்பர் மட்டும் நல்லா படிங்க. நியூஸ் பேப்பர் மட்டும் நல்லா படிங்க. சின்ன வயசுலேருந்து ஆக்சுவலாக நான் எங்கள் ஊரில் ஒரு லைப்ரரி இருக்கும். சின்ன வயசுலேருந்து எனக்கு ஸ்போர்ட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். இந்த ஸ்போர்ட்ஸ் நியூஸ் படிக்கிறதுக்கோசம் தான் லைப்ரரிக்கு போக ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அப்படி அந்த நியூஸ் பேப்பர் படிக்கிற பழக்கம் தான் வந்து இப்போ எனக்கு வந்து எக்ஸாம் எழுதுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அதனால வந்து கரண்ட் அஃபேர்ஸ் உங்களை சுற்றி இப்போ நடக்குதுன்னா உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்றத அவராக இருக்கணும், சரிங்களா? அந்த உங்களை சுற்றி நடக்கிறதுன்றது எக்கனாமிக்கலாக இருக்கலாம், சரிங்களா? வேர்ல்டு பொலிட்டிக்கலாக இருக்கலாம். என்ன நடக்குது இப்போ நம்மளை சுற்றி என்ன நடந்துட்டு இருக்கு, அந்த கான்டெக்ட்ன்றது உங்களுக்கு கம்ப்ளீட்டாக தெரியணும். அப்போ அது எப்படி தெரியும்? கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணும். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணும்னா நீங்கள் போயிட்டு இப்போ கம்பைலேஷன் படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நீங்கள் இப்போ தான் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. ஸோ நீங்கள் நியூஸ் பேப்பர் ரீடிங் வந்து ஒரு ஹேபிட்டாக எடுத்துங்க. அந்த நியூஸ் பேப்பர் வந்து ஒரு மினிமம் 2 ஹவர்ஸ் வந்து நியூஸ் பேப்பர் கூட ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஸோ பேசிக்காக வந்து உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்றது ஒரு அவேர்னஸ் கிடைக்கும். ஸோ அப்போ அடுத்து வந்து ஒன்ஸ் நீங்கள் முடிச்ச பிறகு ஒரு செட்டாக ஒரு 1 இயர்ல வந்து படிக்க போறீங்கன்னா இந்த 1 இயர்ல நான் சொன்ன சப்ஜெக்ட், நான் சொன்ன புக்ஸை படிச்சாவே நீங்கள் ஈஸியாக கிளியர் பண்ணலாம். பட் காலேஜ் படிக்கும்போது கரண்ட் அஃபேர்ஸ் ப்ளஸ் உங்கள் சப்ஜெக்ட் நல்லா படிச்சா போதும். ஸோ லாஸ்ட் செமஸ்டர் முடிச்ச உடனே நீங்கள் வந்து ப்ரிப்பரேஷன்னா கம்ப்ளீட்டாக 1 இயர்னா 1 இயர் மைண்ட் செட் பண்ணிங்க. செட் பண்ணிக்கிட்டு அந்த 1 இயர் வந்து நான் சொன்ன மெட்டீரியல், நான் சொன்ன புக்ஸ் வந்து ப்ராப்பராக டைம் எடுத்துட்டு ஒரு டைம் ரீட் பண்ணுங்க, தென் ரிவைஸ் பண்ணுங்க, தென் டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க. அந்த 1 இயர்ல ஒரு 6 மந்த்லேயே உங்களுக்கு PRELIMS வந்து படிக்கிறதுக்கு போதுமான கால அளவு. கண்டிப்பாக ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் இன்டர்லிங்க், சரிங்களா? ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி ரெண்டுமே இன்டர்லிங்க். இப்போ ஏன்ஷியன்ட் டைம்ல ஒரு இடத்துல ஃபர்ஸ்ட் ஒரு சிவிலைசேஷன் ஏற்படுதுன்னா அதில் வந்து ஜாகிரபியோட தாக்கம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? நீங்கள் ஒரு சப்ஜெக்ட் படிச்சு முடிக்கிறீங்கன்னா அந்த சப்ஜெக்ட்ல நீங்கள் ஒரு கான்செப்ட் கிளாரிட்டி வரும்ல, அது வந்து நீங்கள் அடுத்த சப்ஜெக்ட் படிக்கும்போது அதை அப்ளை பண்ணணும். ஏன் வந்து இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் இந்த ஏரியாவில் நடந்தது, எதுக்கு ரிவர் பக்கத்தில் வந்துச்சு, என்ன ரீசன், அதுக்கு ஜாகிரபிக்கல் ரீசன் என்ன, இது எல்லாமே ஒவ்வொரு சப்ஜெக்ட் படிக்கும்போது நம்ம இன்டர்லிங்க் பண்ணிக்கணும். அது வந்து ஒரு கிளாரிட்டி வந்தால் தான் நமக்கு படிக்கும், அது இன்டர்லிங்க் பண்ண முடியும். நம்மளோட ஸ்ட்ராட்டஜி ரொம்ப முக்கியம். எந்த சப்ஜெக்ட்ல அதிகமாக வெயிட்டேஜ் வருதோ அந்த சப்ஜெக்ட் தான் நம்ம அதிக நேரம் கொடுத்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்க முடியும். அப்படி அதிக வெயிட்டேஜ் உள்ள சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், ஹிஸ்ட்ரி. உங்களுக்கு எது ஃபர்ஸ்ட் கம்ஃபர்டபுளா இருக்கு, எது படிக்கும்போது உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்து டெவலப் ஆகுது, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி ஓ இவ்வளோ படிச்சிருக்கோம் அப்படி அந்த ஃபீல் வந்தால் தான் நம்ம எக்ஸாம் நல்லா பண்ண முடியும். அதுக்கு வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக என்னென்ன சப்ஜெக்ட் இருக்கோ அதெல்லாம் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆர்டராக எடுத்து படிக்கணும். உங்களுக்கு என்ன கம்ஃபர்டபுளாக இருக்குது, உங்களோட ஸ்ட்ரென்த் என்னவோ அந்த ஆர்டரில் எடுத்து படிங்க. ஃபிக்ஸ்டு ஆர்டரில் எதுவும் கிடையாது. பட் ஒவ்வொரு சப்ஜெக்ட் இன்டர்லிங்க்டு.